கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழகத்தின் தாய்க்குடியை,
தமிழகத்தின் தாய்க்குடியை,
தமிழகத்தின் தாய்க்குடியை,
தமிழகத்தின் தாய்க்குடியை,
பெருங்குறவர் வம்சத்தை,
பெருங்குறவர் வம்சத்தை,
பெருங்குறவர் வம்சத்தை,
பெருங்குறவர் வம்சத்தை ஏழை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம். பெருங்குறவர் கூட்டம் நாங்கள்,
பெருங்குறவர் கூட்டம் நாங்கள்.
வில் ஏந்திய கூட்டம் நாம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாண்டியனை விடமாட்டோம்.
பாண்டியனை விடமாட்டோம்.
எச்சரிக்கிறோம், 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 பாண்டியனை எச்சரிக்கிறோம், கைது செய், கைது செய்,
எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். பாண்டியனை எச்சரிக்கிறோம். கைது செய், கைது.
தமிழிறையோன் பெருங்குறவர் முருகனின் வழித்தோன்றல்களான இந்த குறவர் மக்கள் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் இழிவான பார்வையில் வந்து விமர்சிக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு இப்ப வந்து தமிழா தமிழா பாண்டியன் என்ற ஒரு நபர் வந்து ஊடகங்களில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மக்கள் வந்து குற்றவாளிகள், இந்த மக்கள் வந்து ஆடு மாடு அறுக்கிற மாதிரி இந்த மனுஷங்களை வந்து அறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம பவாரியா கும்பல் கூட, பவாரியாங்கிற ஒரு கொள்ளை கூட்டத்து கூட வந்து தொடர்பு, கொள்ளை கூட்டம்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டத்து கூட வந்து தொடர்பு படுத்திருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்மையா கண்டிக்கத்தக்கது. இன்னும் சொல்ல போனா இந்த அடுத்த தலைமுறை எதிர்கால சந்ததியினருடைய உளவியல் ரீதியான பிரச்சனைகள்ல வந்து மிக முக்கிய பங்காற்றும் இந்த பிரச்சனை. அவங்கெல்லாம் உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டு வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு குற்றவாளி சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்றதுங்கிறது. அதனால வந்து அதை கண்டிச்சு நடந்த அந்த ஆர்ப்பாட்டம், இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 500-600 மக்கள் வந்து கலந்து கொண்டு இந்த வந்து சிறப்பிச்சாங்க. இது வந்து கைது நடவடிக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வந்து இந்த காவல்துறை வந்து கைது பண்ணல அப்படின்னா இந்த போராட்டம் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பல்வேறு இயக்கங்கள் இருக்கு, பல்வேறு அமைப்புகள் இருக்கு, அவர்களால் வந்து தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்லப்படும். அதற்கான ஒரு அச்சாணி தான் இந்த போராட்டம். அதனால காவல்துறை அவர்கள் எங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிச்சு திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வந்து அவங்க கைது செய்யணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை கைது செஞ்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமே தவிர வேறு தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இந்த மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடக்கதான் போகுது. ஓகேங்களா? ஸோ அதை முன்னிட்டு நடந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
அவர் என்ன சொன்னார் அது வந்து உங்க துறையிலே வருதா இல்ல அது வேற இதுல வருதா?
சார்? அவரு
அதை பத்தி.
இல்ல சார், அதாவது குறவர் இனத்தையே தான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? திரு ஆற்காடு சுரேஷ் அவர்களை வந்து குறிப்பிடும்போது திரு ஆற்காடு சுரேஷ் அவர்கள் ஒரு கொலை கூட்டத்தில் வந்து தொடர்பு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆற்காடு பாலு அவர்கள் வந்து ஒரு கொலை கூட்டத்துல வந்து தொடர்பு இருக்கிறார்னு சொல்றாங்க. அதை வந்து மென்ஷன் பண்ணும்போது ஊடகத்துல வந்து பர்டிகுலரா ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய சாதி அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு சாதி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாரு. அதுவும் இல்லாம இவங்களுடைய தொழிலே வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் பிரேக்கிங்னு ஒரு வேர்டு யூஸ் பண்றாரு. அந்த மாதிரியான வார்த்தைகள். அதே மாதிரி இன்னொரு ஆகாயம் தமிழ்ங்கிற ஒரு ஊடக சேனல்ல வந்து ஆடு மாடு அறுக்கிற மாதிரி இவங்க வந்து மனுஷங்களையே அறுத்துருவாங்க, கிட்டத்தட்ட இவங்க மிருகங்கள் அந்த மாதிரி வந்து ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்துறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால வந்து அவரை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து கைது பண்ணா மட்டும்தான் இந்த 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 பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
நாங்க உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் பெருங்குறவர், தமிழறிஞன் பெருங்குறவர் முருகனினுடைய ஒரிஜினல் வாரிசுகள் இவங்க தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெருங்குறவர் முருகன்.
தமிழா தமிழா பாண்டியன் அவர்கிட்ட இதை பத்தி பேசுனீங்களா?
சார், தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள்கிட்ட எங்க மக்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசினாங்க சார். பேசும்போது ஃபர்ஸ்ட்ல என்னையெல்லாம் யாரும் மிரட்ட முடியாது, என்னை தமிழா தமிழா பாண்டியன் வந்து தொடர்பு கொண்டு இருக்கும்போது என்னெல்லாம் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், என்னெல்லாம் யாரும் மிரட்ட முடியாது, அந்த துணியில தான் ஆரம்ப காலகட்டங்களில் அவர் பேசிட்டு இருந்தாரு. ஏதோ இப்ப சொன்னாங்க ஏதோ மறுப்பு வீடியோ வெளியிட்டிருக்காருன்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்குன்னு தெரியல சார். ஆக்சுவலா எல்லா தவறையும் பண்ணிட்டு வந்து மறுப்பு வீடியோ வெளியிட்டுட்டு வந்து நாங்க எல்லாம் எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு தப்பிக்கிறதுக்கான ஒரு யுக்தியை தவிர அது முழுமையான ஒரு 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 தீர்வாக அமையாது. அவர் கைது செய்தால் மட்டுமே மற்றவர்கள் இது மாதிரி பேச மாட்டாங்க. இதுக்கு முன்னாலேயும் வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க அந்த சமூகத்தை பத்தி. திரு வரதராஜன் பேசியிருக்காரு, இந்த மருது சேனை அமைப்பினுடைய தலைவர் அந்த என்ன பேரு ஆதிநாராயணன்ற ஒரு ஆள் பேசியிருக்காரு, இந்த நடிகர் கருணாஸ் பேசியிருக்கிறதா சொல்றாங்க.
ஆடிநாராயணன். ஆடிநாராயணன்.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களை வந்து உளவியல் ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய செயல்கள் இது. அது அதனுடைய தொடர்ச்சியா தான் தமிழா தமிழா பாண்டியன் வந்து பேசுறாரு. இந்த பிரச்சனையை வந்து மக்கள் வந்து சாதாரண விட்டுட்டு போக முடியாது சார். நம்ம 2024 உட்காந்துருக்கோம் சார். நம்ம இந்த காலகட்டத்தில் உட்காந்து ஒரு குற்றவாளியை ஒரு சமூகத்துக்குள்ள தொடர்புபடுத்தி பேசும்போது அப்படி இந்த ஸ்டாண்ட் எடுத்தா ஒரு குற்றவாளியை ஒரு சமூகத்துக்குள்ள தொடர்புபடுத்தணும்னு நம்ம நினைச்சோம்னா எந்த சமூகமே வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்காது. எல்லா சமூகத்துமே அவர் திருட்டு சமூகம் தான் சொல்லணும், எல்லா சமூகத்துமே வந்து குற்றவாளிகள் சமூகம் தான் சொல்லணும். அதனால வந்து வெறும் குறவர் சமூகத்தை மட்டுமே குறிவைத்து தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திட்டமிடப்பட்ட செயலா தான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளாக, ஓராண்டு ஈராண்டு இல்ல, 800-900 ஆண்டுகளாக ஒரு முறையான தலைமை இல்லாமல், ஒரு முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் அந்த அந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி சிதறி உடைஞ்சு கிடக்குது. இன்னுமே ஒண்ணு சேர முடியல. அதுக்கு முதன்மையான காரணமா நாங்க பாக்குறது வந்து உளவியல் ரீதியா அந்த சமூகத்தை வந்து இது போன்ற செயல்கள் வந்து அவங்களை வந்து ஈடுபடுத்திருக்கு. அதனாலதான் எங்களால ஒண்ணு சேர முடியல, ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர முடியல. 35 லட்சம் மக்களை வச்சுக்கிட்டு சிதறி கிடக்குறோம் நாங்க. ஒரு மாவட்டத்துல கூட ஒருங்கிணைக்க முடியல. ஏன்னா மக்கள் வழியில வரமாட்டேன்றாங்க. காரணம் வந்து உளவியல் ரீதியான பாதிப்பு. எங்க நம்ம வெளியில அப்பியர் ஆனோம்னா நம்மளுக்கு இந்த முத்திரை வருமோ, இந்த மாதிரி வந்து குறவா அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அந்த அந்த முத்திரை, அந்த ஸ்டிக்மாவை வந்து குத்தி வச்சிருக்காங்க. இந்த சமூகம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி பொது சமூகத்திலையும் பொது ஊடகத்திலையும் இருக்கிறதுனால இந்த மக்களால வெளியே வர முடியல. அப்ப அவங்க எப்படி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகருவாங்க? அப்புறம் எப்படி அவங்களுடைய உரிமைகளை வந்து கேட்க முடியும்? அதுவும் இல்லாம இந்த சமூகத்தை வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுனால நாலஞ்சு பட்டியலா போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நாலஞ்சு பட்டியல்களையும் வச்சிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான தொடர் தாக்குதல்கள், தொடர் சமூக ஊடக தாக்குதல்கள், சினிமா தாக்குதல்கள், சீரியல் தாக்குதல்கள் சொல்லிட்டு இந்த மக்கள் மீது வந்து தொடர்ச்சியா நடைபெறுது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில வந்து இந்த பாண்டியனுடைய கைது இருக்கணும். பாண்டியனை கைது பண்ணால் மட்டும்தான் இந்த மக்களுடைய அந்த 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 மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு வந்து ஒரு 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 அமைதி கிடைக்கும். அரசாங்கம் வந்து கண்டிப்பா அவரை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணணும். அது கைது பண்ணால் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்.